எல்லோருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் களம் இப்ப சூடாயிருக்கு. இதுல அதிமுக வெற்றி பெற வேண்டும். அதற்கு ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இரட்டை இலை சின்னத்தோடு இந்த தேர்தலை சந்திக்க முடியுமா? அதுல இருக்கிற சவால்கள் இல்ல வேற என்ன வியூகம் வகுத்தால் ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்கள் வாக்காளர்கள் எதிர்பார்க்கிற வகையில அமைக்க முடியும், இரட்டை இலை சின்னம் முடங்காமல் பாதுகாக்க முடியும்? இந்த இடைத்தேர்தலில் நம்ம திமுகவை வீழ்த்துவது எப்படி? பாஜக அதிமுக வாக்கு வங்கியை கபலீகரம் செய்ய நினைக்கிறாங்க. அவர்களிடத்திலிருந்து நாம் அதிமுகவை பாதுகாக்கணும். இந்த சூழ்நிலையில எப்படி நாம செயல்படணும்? ஏன்னா அதிமுக தொண்டர்களது உணர்வுகளை எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு தளமாக நம்முடைய அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்குது. இன்னும் நிறைய அதிமுக தொண்டர்கள், அதிமுக வாக்காளர்கள் எல்லோரையும் நம்ம இதுல வந்து கொண்டு வந்து அவர்கள் கருத்தை வெளிப்படையாக வெளி உலகுக்கு பொது தளத்துக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். அப்படி செய்கிற பொழுதுதான் அதிமுக தொண்டர்கள் உண்மையில என்ன நினைக்கிறாங்க, இந்த இயக்கம் எம்ஜிஆர் வழியில் அம்மா வழியில் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்கிற அந்த கருத்து வெளி உலகத்துக்கு வந்து வரணும். ஏன்னா இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவர்களது சுயநலம் ஒரு புறம், இன்னொரு புறம் அதிமுகவை அழிக்க துடிக்கிற திமுக, இன்னொரு புறம் அதிமுகவை அபகரிக்க நினைக்கிற பாஜக, இவர்கள் எல்லோரிடத்திலிருந்து எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த கட்சியை, தொண்டர்களுக்காக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சியை பாதுகாத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம உருவாக்கணும். அதற்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் நம்ம கைப்பற்றணும். அதற்கு முன்னோட்டமாக இந்த தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக களம் காண வேண்டும், இரட்டை இலை சின்னத்துல களம் காண வேண்டும். இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மறந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும். இதுதான் நம்ம எல்லா தளத்திலையும் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். நடக்கிறது ஈரோடு எம்எல்ஏ உண்டான தேர்தலா இல்ல, அதிமுகக்குள்ள ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ இதுதான் இதுக்குண்டான தேர்தலாக இது பார்க்கப்படுது. இது அதிமுகவுக்கு நல்லதல்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் மனசுல எல்லாமே இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்களது எண்ணம் என்பது ஒன்றுபட்ட அதிமுக வேணும்.
சரி. சரிங்கய்யா. எடுக்க மாட்டேன்.
அதே மாதிரி லஞ்சம் ஊழலுக்கு எதிராக துவக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. அப்ப இந்த லஞ்சத்துல ஊழல்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க, அந்த வழக்குகள்ல இருக்கிறவங்க தலைமைக்கு வரக்கூடாது.
ஆமா. அதான் உண்ம. ஆமா. இல்லங்கய்யா. இல்ல ஒரு
லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவர்களால, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்களால, எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையால இந்த இயக்கம் வழி நடத்தப்படணும்.
ஆ. ம். ம்.
இந்த கட்சி ஆரம்பிக்கிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த விதி, அம்மா வந்து அவங்க உருவாக்கி அதை அதிகாரப்பூர்வமா அறிவிச்ச விதி, கட்சியினுடைய தலைமை என்பது பொதுக்குழு தேர்ந்தெடுக்கிறது அல்ல.
ம். ம்.
கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படணும். எம்ஜிஆர் வந்து சத்யா ஸ்டுடியோ இன்னைக்கு வந்து 1000 கோடி ரூபாய்க்கு மேல போகும்.
ஆமா. ம்.
அதை அதிமுக கட்சிக்கு எழுதி கொடுத்திருக்காரு.
ம்.
அதுல அந்த உயிர் அவர் சொல்லி இருக்கிறது, அவரோட அன்றைய அதாவது 1987 பயணிச்சவங்க அன்னைக்கு அவரோட எம்எல்ஏ இருக்க அவங்கள எந்த சதவீத பேர் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தலைமையாகத்தான் இருக்கணும்.
ம். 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 ம்.
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாகத்தான் இருக்கணும். அடுத்து இந்த சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்டதா இருக்கணும்.
ஆ.
லஞ்சம், ஊழல் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதா இருக்கணும்.
ம்.
அப்ப அந்த மாதிரி ஒரு தலைமையை தொண்டர்கள் மூலமா நம்ம உருவாக்கி, நமக்கு இந்த பிஜேபி கூட்டணியும் வேண்டாம், அவங்க காட்டப்படுகிறதும் வேண்டாம், யாரையும் கால வாடுறதும் வேண்டாம்.
ம். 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 ம்.
தனிச்சு 234 தொகுதியிலையும் நம்ம ஜெயிக்கலாம்.
ம்.
அல்லது தேவையான இடங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மதவாத பாஜக இல்லாத மற்ற கட்சிகளை நம்ம கூட்டணியில வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து இப்ப வியூகம் அமைச்சாலே ஈரோட்லயும் ஜெயிக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயிக்கலாம், அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிக்கலாம்.
ம். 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 ம்.
இப்ப இதை வலியுறுத்தி இந்த தேர்தல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் போறோம்.
ம். ம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொண்டர்களை சந்திக்கிறோம்.
சரி. ம்.
234 தொகுதிக்கும் நம்ம பயணம் செய்து அந்தந்த பகுதிகளில் தொண்டர்களை சந்திக்கிறோம்.
ம்.
அவங்க கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லி அவங்க மூலியமா ஒரு தலைமையை நம்ம உருவாக்கணும்.
ம்.
இப்ப இது வரைக்கும் 2.5 லட்சம் 3 லட்சம் பேரை நம்ம எட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நம்ம ஒரு 10 லட்சம் பேரை இணைக்கிற பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த 10 லட்சம் பேர் ஒன்னா இணையிற பொழுது அந்தந்த பகுதியில் அவங்க ஆளுக்கு ஒரு 10 பேர், 20 பேர், 25 பேரை பழைய அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைச்சாலே 1.5 கோடி இல்ல 2.5 கோடி வந்துடும்.
ம்.
அப்ப இதே மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருக்கும்.
ம்.
யாரும் புதுசா எதையும் உருவாக்க வேண்டாம்.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் உருவாக்கி வச்சதை கெடுக்காம இருந்தா போதும்.
ம். ம். ம்.
அதை அப்படியே அவங்க வழியில கெட்ட பேர் கொண்டு வராம, எந்த கெட்ட பேர் இல்லாம, எதுவும் பிரச்சனை இல்லாம, யாருக்கும் மனசங்கடம் இல்லாம அரவணைச்சு சரியான பாதையில் இது போனாலே இன்னும் 50-100 வருஷத்துக்கு அதிமுக என்கிற கட்சி மிக வலிமையாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதனுடைய அஸ்திவாரமாக இருக்கிற தொண்டர்கள் மூலியமா இந்த விஷயங்களை நம்ம செய்யணும்.
ம்.
இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
ம்.
நம்ம இபிஎஸ் பின்னாடி இல்ல, ஓபிஎஸ் பின்னாடி இல்ல.
ம்.
நடக்கிற நிகழ்வுகள்ல எது சரி எது தவறு, எப்படி செஞ்சா இந்த கட்சிக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
இல்ல அதிமுகல எம்ஜிஆர் காலத்துல அம்மா காலத்துல இருந்தவங்க எல்லாருக்கும்.
ஆ.
ஆனா இந்த லஞ்சம், ஊழல், வழக்கு இதுல இருக்கிறவங்க தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது.
ம். ம்.
தலைமைக்கு வர்றவங்க சாதி
ஆ. ம்.
சாதியவாதிகளா இருக்கக்கூடாது, மதவாதிகளா இருக்கக்கூடாது, லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு உள்ளவங்களா இருக்கக்கூடாது, தொண்டர்களை மதிக்கிறவங்களா இருக்கணும், பெரும்பான்மையான தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளுபவர்களாக இருக்கணும், முடிஞ்சா புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்களாக இருக்கணும்.
ஆ. ம். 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 ம்.
இதைத்தான் நம்ம பார்க்கணும்.
ஓ!
இதை ஒருங்கிணைச்சு குறைஞ்சபட்சம் வர்ற நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தல் அதிமுக ஆட்சி அமைக்கணும்.
ம். ம்.
அதை நோக்கி நம்ம பயணிப்போம்.
ம்.
அவங்க கிட்ட இருக்கிற பணபலம் நம்ம கிட்ட கிடையாது.
ஆ.
அவங்க மாதிரி வந்து நம்ம லஞ்ச ஊழல் பண்ணி நிறைய காசு பணம் சேர்த்து வைக்கல.
ம். ம்.
தொண்டர்கள் வந்து நன்மதிப்பை வச்சிருக்கிறோம். இதை நம்ம வந்து கரெக்டா வழிநடத்தி கொண்டு போனாலே போதும்.
ம்.
எம்ஜிஆர் ரெட்டலை சின்னம், அம்மா, அதிமுக கட்சி, இதனுடைய தொண்டர் குல வாக்கு வங்கி, இதைய நம்பினாலே போதும், நிச்சயமா ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும்.
ம்.
சொந்த கட்சிக்காரங்கிட்ட காசு கேட்டு வாங்கினாங்கன்னா அந்த அரசாங்கமும் அந்த தலைமையும் சரியில்லைன்னு அர்த்தம். வந்து அடையாளம் தெரியாம புறக்கணிக்கப்பட்டிருக்கிற உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விசுவாசிகளை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து முன்னுக்கு கொண்டு வந்து இந்த கட்சியை பலப்படுத்தினா தான் இது பலமா நிற்கும். எல்லா கட்சிக்காரங்களுக்குமே அவங்கவுங்க தகுதிக்கு அடிப்படையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள் அங்கங்க செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு காசு பணம் தேவையில்லை.
ஆ. ஆமாங்க.
நம்ம அரசாங்கத்துல இருக்கையில அவங்க கிட்ட காசை எதிர்பார்க்காம வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தா அவங்களே அந்தந்த பகுதியில கட்சியை வளர்த்துப்பாங்க.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க.
வேலைக்குன்னு வந்தாங்கன்னா நீ 5 லட்சம் கொடு 10 லட்சம்னு வாங்கிக்கிறாங்க. அப்புறம் கொடி கட்டுறதுக்கு 500 ரூபா 1000 ரூபா கான்ட்ராக்டரை விட்டு கொடி கட்டுறாங்க.
ஆமாங்க.
சோ கட்சியவே கான்ட்ராக்டர் விட்டுறாங்க.
ஆமாங்க.
இல்லைன்னா பிஜேபிக்கு அடிமைக்கு லீஸ் விட்டுறாங்க.
அது போக.
ஒருங்கிணைஞ்ச அதிமுகவை உருவாக்கணும். தொண்டர்களால ஒரு தலைமை, அந்த தலைமை லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டதா இருக்கணும், சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதா இருக்கணும், பிஜேபிக்கு அடிமணியா இருந்தா இருக்கணும், திமுகவை எதிர்த்து ஜெயிக்கணும், பாஜக இல்லாம நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கோடி பேர், ஒரு லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒன்னா சேர்ந்து ஆளுக்கு 100 100 அதிமுக காரங்களை ஒருங்கிணைச்சு ஒரு கோடி பேர் நேரா தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து நாங்க தொண்டர்களே ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறோம், எங்களுக்கு இபிஎஸ் வேண்டாம் ஓபிஎஸ் வேண்டாம் அப்படின்னு சாதி மதம் லஞ்சம் ஊழல் இதெல்லாம் இல்லாம எம்ஜிஆர் அம்மா ரெட்டலை அதிமுக இந்த வழியில போனா தான் இந்த கட்சி நிக்கும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா. சரி. சரி. ஆ. சரி. ஆமாங்க.
ஒருத்தர் 3:30 மணிக்கு போய் உட்கார்ந்து இருக்காரு, இன்னொருத்தர் 4 மணிக்கு போறாரு.
ஆமாங்க. அம்மா அன்னைக்கு தனியா
அப்புறம் 4 பேர் நடுத்தருவுல நிக்கிறது, 4 பேர் நிக்கிறாங்க. ஒருத்தர் அங்க போய் உட்கார்ந்து, அதாவது இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் வந்து போயஸ் கார்டன்ல காத்து கிடந்தாங்க.
கண்டிப்பாங்க. அம்மா
இவங்க ஓபிஎஸ் முதலமைச்சரா இருக்கிற போது ஆயிரக்கணக்கான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்களுக்கு கீழ இருந்தாங்க. போன வருஷம் வரைக்கும் 2021 வரைக்கும் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்த ஆள்கிட்ட 4% கூட ஓட்டு கிடையாது.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. கண்
அதிமுக 40% ஓட்டு இருக்குது.
ஆமாங்க.
4% ஓட்டு கூட இல்லாதவங்கிட்ட அங்க போய் காத்து கிடக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
அவர் என்ன பண்றாரு, வெளியில எந்த இப்ப நம்ம ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, நம்ம எந்த வீட்டு விட்டு வாசலுக்கு வந்து வாங்கன்னு கூப்பிட்டா தான் உள்ள போவாங்க.
கண்டிப்பாங்க. ஆ. கண்டிப்பாங்க.
அவர் என்ன பண்றாரு, அங்க மேல உட்கார்ந்துகிட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போனீங்கன்னா எஸ்பி பாக்கணும்னா
கீழ உட்காந்துருப்பாங்க.
ஹெட் கான்ஸ்டபிள் ஏட்டையா வந்து கூட்டிட்டு போவார்.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி கருநாகராஜன் வந்து கூட்டிட்டு போறாரு. போய் அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மோசம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வர்றாரு.
கண்டிப்பாங்க சார்.
பின்னாடியே பார்ட்டி போறாங்க, ஓபிஎஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து வெளியே வர்றாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமாங்க.
அவங்க எல்லாம் அரசியல் பண்றாங்க.
கண்டிப்பாங்க.
அதிமுகவையெல்லாம் ஒருத்தர் அவ்வளவு சாதாரணமா அழிக்கவெல்லாம் முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட என்னை போன்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. பாஜக மற்ற மாநிலத்துல செஞ்சாங்கன்னா பாஜகவும் ஒரு எதிர்கட்சி இருக்கும். அந்த எதிர்கட்சியை உடைச்சு அதுல இருந்து ஒரு குரூப்பை பாஜக சேர்த்துட்டு செய்வாங்க. ஆனா தமிழ்நாடு அரசியல்ல பாத்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக இந்த ரெண்டு தான் 90% வாக்கு வங்கியை வச்சிருக்கு. அது போக ஒரு 4% பிஜேபி, இன்னொரு 4-5% வந்து சீமான், இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து இருக்கும். அதனால பாஜக வந்து ஒரு இபிஎஸ் கையில எடுக்கலாம், ஒரு ஓபிஎஸ் கையில எடுக்கலாம். இதையெல்லாம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறதே இப்போதே யோசிச்சு அவருக்கு பின்னால இந்த கட்சி பலமா இருக்கணும்னா தலைமை பொதுக்குழு தேர்ந்தெடுக்க கூடாது, தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு அந்த சாவிய, அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை தொண்டர்கள் கையில கொடுத்திருக்கிறார். அதனால அந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படுற போது பாஜக என்ன சித்து விளையாட்டுகள் செஞ்சாலும் இது எடுபடாது. நிச்சயமா அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து அதிமுகவை நம்ம பாதுகாக்கலாம். ஒன்றுபட்ட அதிமுக தேவை, எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு பயணிக்கணும் அப்படிங்கிறது, ரெட்டைலை சின்னம் பாதுகாக்கப்படணுங்கிறது, பிஜேபி இல்லாத அதிமுகவா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது, திமுகவை களத்துல எதிர்கொண்டு வீழ்த்துகிற சக்தியாக அதிமுக இருக்கணும், தொண்டர்களுக்கு மதிக்கப்படணும், அந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும். இந்த சாதி அரசியல் செய்யக்கூடாது, மதவாத அரசியல் செய்யக்கூடாது, இந்த லஞ்ச ஊழல் இதுக்கு அப்பாற்பட்டதாக அந்த தலைமை இருக்கணும். தொண்டர்களுக்கு அவர்கள் ஆட்சியில அதிமுக ஆட்சியில இருக்கிற பொழுது அவங்க குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை எந்த விதமான பிரதிபலன் லஞ்ச லாவண்யம் இல்லாம அவர்களுக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்தா எதிர்காலத்துல இந்த கட்சியை அந்த பகுதியில அவங்க தாங்கி பிடிச்சு வளர்த்துவாங்க. இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பயணித்த பாதை. அந்த வழியில எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அரவணைச்சு தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில இந்த இயக்கத்தை ஒன்றிணைப்பதற்கும் வழி நடத்துவதற்கும் நம்ம முயற்சி எடுத்து செய்வோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.